வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்தை உங்களை வரவேற்கிறேன். அப்பா அம்மாக்கள் கொண்டாடப்பட்ட அளவுக்கு கொண்டாடப்படாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அம்மாவை மையமாக வச்சு பாடல்கள், கதைகள், காவியங்கள்னு எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அப்பாக்களுக்கு இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெகு சில கதைகள், பாடல்கள் இதெல்லாம் இருக்கவே செய்யுது. என்ன ஒன்று, அப்படி இருக்கிற கதைகளும் பாடல்களும் கூட பெரும்பாலும் அப்பா பொண்ணு இவங்கள வச்சு மையமாக இருக்கும். தெய்வ திருமகள் படமே கூட பார்த்தோன்னா அப்பா மகள் இந்த மாதிரி. ஏன்னா பொண்ணுங்க வந்து டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். ஸோ அப்பாக்கள் அவங்களுக்கே சொந்தமானவங்க. பெரும்பாலும் அப்பா மகள் அது சம்பந்தமான கதைகள் பாடல்கள் தான் இருக்கும். நம்ம சேனல்லே கூட வந்துட்டு கல்லட்டியல் அப்படின்னு ஒரு சிறுகதை சொல்லியிருக்கேன். ரொம்ப அற்புதம். இப்போ வரையும் எனக்கு பிடிச்ச ஒரு சிறுகதைகள்ல அதுவும் ஒன்று. அப்பா மகள் அந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதையாக இருக்கும் கல்லட்டியல். ஸோ அப்போ அப்பா பையனுக்கும் இடையிலான கதைகள் வந்து ரொம்ப ரேர். எங்கேயாவது தேடி பிடிச்சி அப்படி இப்படி தான் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறுகதை தான் வந்துட்டு தந்தைக்காக அசோகமித்திரன் எழுதின கதை. 1980 எழுதப்பட்ட கதை இது. பெரும்பாலுமே அசோகமித்திரன் எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனல்ல வந்துட்டு அப்பாவின் சிநேகிதர்னு ஒரு கதை சொல்லியிருக்கேன், அப்பாவின் வேட்டி ஒன்று எழுதியிருக்காரு. அது மாதிரி இந்த கதையும் தந்தைக்காக அப்பா பையன் உறவை அழகாக சொல்லக்கூடிய ஒரு கதையாக சிறுகதையாக இருந்துச்சு. ஸோ அந்த கதையை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதை பற்றி பார்க்குற முடியும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதையை கேட்டு முடிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இப்போ அந்த கதையை வந்துட்டு இப்படி தொடங்குது. என்ன ஒரு தெரு, அந்த ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் பார்த்தோன்னா ஒரு ஆரம்ப பள்ளி தான். ஆனால் அந்த ஸ்கூலோடு சேர்ந்து ஒரு போர்டிங் இருக்குது. ஸோ அங்கே பசங்க வந்து ஹாஸ்டல் தான், பசங்க தங்கியிருப்பாங்க. இந்த பசங்க என்னென்னா வந்துட்டு அதுக்கு அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில், ஆரம்ப பள்ளி பக்கத்தில் ஒரு பெரிய பெரிய ஸ்கூலும் இருக்குது, ஹை ஸ்கூலும் இருக்குது. ஸோ அந்த பெரிய பசங்களுமே வந்து இங்கே போர்டிங்கில் தங்கியிருப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் அந்த போர்டிங்கில் வந்துட்டு பெரிய பசங்க நிறைய பேர் தங்கியிருக்காங்க. இதுக்கு எய்த்தாப்லேயே பார்த்தோன்னா யார் பண்ணதா என்னன்னு தெரியல, ஒரு கான்வெண்ட்டு, செயின்ட் ஃப்ரான்சிஸ் கான்வெண்ட்டு இருக்குது. இங்கே பார்த்தோன்னா வந்துட்டு நிறைய அனாதை குழந்தைகள் படிக்குங்க. சொல்லி வச்ச மாதிரி ஏனோ எல்லா குழந்தைகளும் ஒரு நிறக்கொள்கை ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி கருப்பு நிற குழந்தைகளாகவே இருக்கும். இதில் படிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா தமிழ் அல்லது தெலுங்கு மொழி பேசுகிற குழந்தைகள், பெரும்பாலும் அனாதை குழந்தைகள், ஒன்று ரெண்டு பேர் வீட்டிலேருந்து வந்துட்டு போகிறவங்க இருந்தாலும் ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த மாதிரியான குழந்தைகள் செயின்ட் ஃப்ரான்சிஸ் கான்வென்ட். இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கான்வென்ட் இருக்குது. இது வந்து செயின்ட் ஆன்ஸ் கான்வென்ட். இங்கே படிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா ஆங்கிலோ இந்தியன்ஸ், பார்சிக்காரங்க, அப்புறம் இந்தியாக்காரங்களும் கூட. இங்கே பார்த்தோன்னா இங்கிலீஷ், ஹிந்தி அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இது ஒரு ஹைஃபையான convent Saint Anne's. Saint Francis வந்து கொஞ்சம் ஏழை பாழை மக்கள், அனாதை பிள்ளைகள் இப்படி இருக்கக்கூடிய ஒரு கான்வென்ட். இதில் என்ன கொடுமைனா வந்துட்டு செயின்ட் ஆன்ஸுக்கு முன்னாடி கூட்டம் இருக்காது, செயின்ட் ஃப்ரான்சிஸ்க்கு முன்னாடி எப்போதுமே கூட்டம் இருக்கும். கதையில் வந்து இது ஒரு விளக்கப்படாத இடம். ஏன் அப்படி அப்படின்னா, ஏன்னா இங்கே தான் நல்லா வந்து பொருளாதாரத்திலையும் அழகுலையும் உயர்ந்த பெண்கள் செயின்ட் ஆன்ஸ் கான்வென்ட்டில் இருக்காங்க. ஆனால் செயின்ட் ஃப்ரான்சிஸ் கான்வென்ட் முன்னாடி தான் வந்து இந்த பசங்க, போர்டிங் ஸ்கூல் பசங்க ஒரு குரூப்பாக நின்னுக்கிட்டு சைட் அடிக்கிறது அப்படி நிற்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு குரூப்பும் நிற்பாங்க. யாருன்னா அந்த ஸ்கூல்கள் இந்த காம்பவுண்டை ஒட்டியே வந்துட்டு ஒரு சேரி ஒன்று இருக்குது. அங்கே இருக்கவங்க யாருன்னு பார்த்தா குசினிக்காரங்க. குசினிக்காரங்க அப்படின்னா பார்த்தா வெள்ளைக்காரங்கள்ட்ட கிச்சனில் வேலை பார்த்தாங்க. அதாவது குசைன் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தை, ஒரு என் உச்சரிப்பு தப்பாக இருக்கலாம், CUISINE cuisine, அந்த ஆங்கில வார்த்தையிலேருந்து உருவானது குசினி. ஸோ குசினினா கிச்சன் வச்சுக்கலாம். குசினிக்காரர்கள் தங்கியிருக்கக்கூடிய ஒரு சேரி மாதிரியான இடம். அது சேரியில் சேரியோட கொஞ்சம் மேம்பட்டது, அவ்வளோதான். ஸோ அவங்க அந்த ஏரியாவிலேருந்தும் ஆளுகள், பெரிய ஆளுகள் வந்துட்டு இந்த கான்வெண்ட்டுக்கு முன்னாடி நிற்பாங்க, செயின்ட் பிரான்சிஸ் கான்வெண்ட்டுக்கு முன்னாடி. ஸோ எப்போதுமே ஒரு பெரிய பெரிய முரட்டு மனிதர்கள் நிற்கக்கூடிய இடமா அந்த இடம் இருக்கும். ஏன் இவ்வளோவே சொன்னால், இதை தாண்டி தான் பாபு வந்து எங்கே போகிறதுனாலும் போகணும். பாபு அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு சின்ன குட்டி பையன், அவன்கிட்ட ஒரு குட்டி சைக்கிள் இருக்குது. ஸோ அவன் அதை எடுத்துகிட்டு தான் எங்கே போகணும், எந்த கடைக்கு போனாலும் இந்த ஏரியாவை தாண்டி தான் அவன் போகணும். இப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பெரிய ஆளுங்க ஃபுல்லாக அவன் சைக்கிள் அவனை பார்த்து வம்பிழுத்து சைக்கிளை பிடுங்கி அதில் ஏறி உட்காந்து ஓட்டுறது, இவன் தலையை களைச்சி விட்றது அப்படின்னு இல்லாத சேட்டையெல்லாம் மட்டும் கடைசியாக தான் சைக்கிளை திருப்பி கொடுப்பான். ஸோ அது ஒரு சின்ன சைக்கிள். அதை வாங்கி இந்த பெரிய ஆளுகள்லாம் யூஸ் பண்ணி ஓட்டினதுக்கு பிறகு பார்த்தோன்னா அது வீல் பெண்டாகி போகும், இல்லை சீட்டு ஏறி இறங்கி போயிடும், இப்படி ஏதாவது பிரச்சனை வச்சோம். அதனால் பாபுக்கு அந்த ஏரியாவை தாண்டி போகிறதே பிடிக்காது. ஆனால் என்ன செய்யறது, வீட்டுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கணும், சின்ன சின்ன பொருள் வாங்கணும், இல்லை வந்துட்டு நரசிம்மாவை பார்க்க போகணும், அப்படி என்ன வேலைகள் இருந்தாலும் அந்த தெருவுக்களை தாண்டி போக வேண்டியிருக்கும். ஸோ அவனுக்கு வந்து அது ஒரு சலிப்பான அனுபவம். இப்போ நரசிம்மா யார்? ஏன்னா நரசிம்மாவை பார்க்க தான் அந்த தெருவை தாண்டறதுக்கான அவனுக்கு வேலைகள் இருக்குது. நரசிம்மா யாருன்னு பார்த்தோன்னா, இவங்க வீட்டுக்கு வந்து துணிமணிகளை தைத்து கொடுக்குற ஒரு சின்ன பையன், இவனோட கொஞ்சம் வளர்ந்த பையன் அப்படின்னு சொல்லலாம். நரசிம்மா வந்து உங்கள் வீட்டில் எப்போதுமே துணி தைச்சு கொடுப்பான். உங்கள் அப்பா வந்துட்டு, பாபுவோட அப்பா மில்லுலேருந்து மொத்தமாக துணியை வாங்கிட்டு வந்துடுவார். நரசிம்மா வீட்டுக்கு வந்து இந்த பாபுக்கு சட்டை, டவுசரு, வீட்டுக்கு தலையணை உரை, அவங்க அக்காவுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது கெவுன் மாதிரி, வீட்டுக்கு திரைச்சீலை அப்படின்னு வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே நரசிம்மா வந்து இந்த ஒரே துணியில் வந்து தச்சு தள்ளிடுவான். அதே மாதிரி அவனுக்கு வந்துட்டு நல்லா அழகான நீண்ட கூந்தல் இருக்கும். அதை பார்க்கும்போது பாபுக்கு ஆசையாக இருக்கும், இது மாதிரி நமக்கு முடி வளர்க்கணும் அப்படின்னு. ஆனால் வந்து பாபுக்கு வந்து முடியை ஒட்டை வெட்டி விட்ருவாங்க. வீட்டுக்கே ஒருத்தர் வந்துட்டு கிராப் வெட்டி விட்ருவாங்க, ஒட்டை அப்படியே வெட்டி விட்ருவாங்க. அந்த மாதிரி நேரங்கள் வந்து பாபுக்கு ஒரே அழுகையாக வரும். பாபுவை பார்க்குற நரசிம்மாவுக்கு வந்து பரிதாபமாக இருக்கும், ஐயோ அந்த பையனுக்கு முடியை வெட்டிட்டாங்களே அப்படின்னு. அது மாதிரி வார இறுதியில் வந்து நரசிம்மாவுக்கு சம்பளம் கொடுப்பான். அப்படி கொடுக்கும்போது வந்துட்டு என்னென்னா, ஒவ்வொரு துணிக்கும் அரையணா ஒரணா அப்படி குறைச்சி மொத்தத்தில் ஒரு 6 ரூபா அவனுக்கு தையக்கூலி வருதுன்னா 5.5 ரூபா, 5 ரூபா, 4.5 ரூபா இவ்வளோ தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த தருணங்களில் நரசிம்மா பார்க்கும்போது பாபுக்கு பரிதாபமாக இருக்கும், ஐயோ நம்ம வீட்டில் காசு குறைச்சி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவன் என்ன நினைப்பான், பாபு சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் விவரம் புரியாது. அவன் என்ன நினைப்பானா, இனிமேல் நரசிம்மா நம்ம வீட்டுக்கு தைக்க வரமாட்டான், போயிடுவான் அப்படின்னு. ஆனால் பார்த்தோன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க அப்பா பெரிய துணி வாங்கிட்டு வரும்போதும் நரசிம்மா வீட்டுக்கு வந்து தச்சு கொடுத்துட்டு தான் போயிட்டுருக்கான். ஏன்னா அவனுடைய சூழ்நிலை அப்படி. அப்போ வந்துட்டு ஒரு நாள் வீட்டுக்கு இது மாதிரி துணியை வாங்கிட்டு வர்றாரு அவங்க அப்பா. ஸோ நரசிம்மா வந்து தையலை கொடுக்க வந்து கூப்பிட போகணும். ஸோ இந்த தெருவை தாண்டி போகிறான், அவனுக்கு பிடிக்காத ஏரியா, ஏன்னா பெரிய பசங்க இருப்பாங்களே தான் உடச்சி போடுவாங்கன்னு. அப்படி போகிறான். அன்னைக்குன்னு பார்த்து பெரிய பசங்க யாருமே இல்லை, 1-2 பேர் இருக்கானுவ, அவனுங்களும் யாரும் வம்புழுக்கலை.
கான்வென்ட் வாசலில் இருந்த ஒரு ஆளு இவனை பார்த்து சிரிக்கிறாரு. இவனுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா அருமையான நாள்ரா அன்னைக்கு அப்படின்ட்டு அப்படியே அந்த தெருவெல்லாம் தாண்டி போகிறான். போயிட்டு நரசிம்மா வீட்டுக்கிட்ட போயிட்டான். போயிட்டு அவங்க அம்மாட்ட வந்து நரசிம்மா இருக்கானா அப்படின்னு கேட்குறான். இப்போ அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நரசிம்மா கரசிம்மாலாம் யாரும் இல்லை, சும்மா அவனை தேடிட்டுலாம் வராத போ அப்படின்னு விரட்டி விடுறான். இவனுக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு குட்டி பையன், ஒரு 6 வயசு 7 வயசு பையன் ஒரு அண்ணாவை தேடி வர்றான். அந்த வீட்டில் உள்ளவங்க திடீர்னு திட்டுறாங்கன்னா அவனுக்கு என்னன்னே புரியாதுல்ல. ஸோ அவனுக்கு ஒரு மாதிரி பேரஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வெளியில் வர்றான். சைக்கிளை பதட்டத்தில் எடுக்கும்போது தட்டு தடு மாதிரி விழுந்துடுறான். விழுந்தவொடனே அந்த அம்மா, நரசிம்மாவோட அம்மா வந்துட்டு, இரு இரு என்ன இப்படி விழுந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு, வா வீட்டுக்குள்ளே வா, வந்து தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி பாசமாக கூப்பிட்றாங்க. உடனே அவனும் வீட்டுக்குள்ளே போகிறான். போன உடனே அவங்க அம்மா புலம்ப ஆரம்பிக்கிறான். எங்கேப்பா இந்த நரசிம்மா வீடுகளுக்கே வர மாட்டேங்கிறான், சம்பாதிக்கிற காசையும் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனுக்கு புரியலை. ஏன்னா இவன் சின்ன பையன், அவனுக்கு அந்த காசை சம்பாதிக்கிறது வீட்டில் கொடுக்கணும் அப்படிலாம் பெருசாக விவரம் தெரியாது. அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறான். இப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, நீங்கள் கூலிலாம் ஒழுங்காக கொடுத்துறீங்களா அப்படிங்கிறான். உடனே இவன் வந்துட்டு இவனுக்கு பொய் சொல்ல தெரியல, ஏன்னா சின்ன பையன் விவரம் புரியல. கூலி கொடுப்போம் குறைச்சி தான் அப்படிங்கிறான். உடனே அவங்க அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அதுதான் என் பிள்ளைக்கு ஒழுங்காகவே சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதான் அவன் வீட்டு பக்கம் வர மாட்டேங்கிறான், திருப்பி திருப்பி அதனால தான் அவனை தைக்கிறதுக்கு கூப்பிட்றீங்க, நீ வா நீ வான்னு இப்படி ஓசிலே வேலை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கத்த ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவன் பயந்து போய் கிளம்பிட்டான். இனிமேல் நரசிம்மலாம் தேடிங்க வராதுன்னு விரட்டி விட்டுருச்சு. கிளம்பி ஒடியாடுறான். அவனுக்கு ஒரே குழப்பம், இந்த அம்மா என்ன நல்லா விரட்டுறாங்க, நல்லா பாசமாக பேசுகிறாங்க, விரட்டுறாங்க, ஒரு ஸ்டெடி மைண்டாக இல்லையே, ஸ்டேபிள் மைண்டாக இல்லையே அப்படின்னு ஒரு குழப்பம். ஸோ எப்படியும் அவனுக்கு வந்து மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. ஒரு சந்தோஷமாக போனோம், இன்னைக்கு யாருமே வம்புழுக்கலைன்னு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சோகமாக வந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றான். இது நடந்து ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துட்டு நரசிம்மா வீட்டுக்கு தைக்க வர்றாரு. வந்து அவனுக்கு ஆச்சரியம், எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தைக்கிறான். தைக்கும் போதே வீட்டுக்குள்ளே 2 பேரும் பேசிக்கிறாங்க. நீ என்னை பார்க்க வந்தியா அப்படின்னு நரசிம்மா கேட்குறான். ஆமாம், உங்கள் வீட்டுக்கு வந்தேன், உங்கள் அம்மா திட்டுறாங்க அப்படின்னோடனே, இனிமே நீ வராத, அப்புறம் எப்படி நான் உன்னை கூப்பிட்றது அப்படின்னோடனே, தெரு முக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் சொல்லிட்டு போயிரு, நான் வந்துடுவேன், உங்கள் வீட்டுக்கு தைக்க வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி நரசிம்மா சொல்கிறான். உடனே பாபுவும் கேட்டுக்கிறான். அடுத்து நரசிம்மா வந்துட்டு எங்கள் அம்மாட்ட நீ கூலி பற்றிலாம் பேசுனியா அப்படின்னோடனே பாபு சொல்கிறான், ஆமாம் நீ காசை வீட்டில் கொடுக்குறலையாமே, நீ ஏன் கொடுக்கணும் அப்படின்னோடனே நரசிம்மா சொல்கிறான், ஆமாம் நான் தானே கொடுக்கணும், வேறு யார் கொடுப்பா அப்படின்னோடனே, இல்லையே நீ ஏன் கொடுக்குற, உங்கள் அப்பா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு பாபு கேட்குறான். உடனே இப்போ நரசிம்மா சொல்கிறான், எங்கள் அப்பா இல்லை அப்படின்னோடனே, என்னாச்சு அப்படின்னோடனே, உன்னைய மாதிரி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா ஓடி போயிட்டாரு அப்படின்னோடனே, அப்படியா நீங்கள் போலீஸில் சொல்லலையா அப்படின்னு பாபு திருப்பி கேட்குறான். இல்லை அவர் இருக்கார், இந்த ஊரில் தான் இருக்கார் அப்படின்னோடனே, நீ ஓடி போயிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே, இல்லை இல்லை இந்த ஊரில் தான் இருக்கார் அப்படின்னோடனே, நீ பார்த்துருக்கியா அப்படின்னு பாபு கேட்குறான். நான் இன்னைக்கு காலைல கூட பார்த்துட்டு வந்தேன் அப்படின்றான். அப்படியா எங்கே பார்த்த அப்படின்னோடனே, அந்த கான்வெண்ட்டு கைத்தாப்புல அப்படின்னோடனே, ஓ அந்த கான்வெண்ட்டு கைத்தாப்புல நிற்கிற பெரிய ஆளுகள்லாம் நிற்பாங்களே அதில் தான் உங்கள் அப்பாவும் வந்து நின்றுக்கிட்டு இருப்பாரா அப்படின்னு பாபு கேட்குறான். இல்லை இல்லை இப்போ எங்கள் அப்பா இங்கே நிற்கிறது கிடையாது, ஒரு காலத்தில் நின்னார், இப்போ இங்கே நிற்கிறது கிடையாது, அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த குசினிக்காரங்க அந்த சேரிக்குள்ளே இருக்கார் சேரி மாதிரியான இடம், அங்கே இருக்கார் அப்படின்னு நரசிம்மா சொல்கிறான். ஸோ அப்படியே பேசிவிட்டு அன்றைக்கி தச்சு கொடுத்துட்றான். தச்சு கொடுத்துட்டு இப்படி கிளம்பும்போது அன்றைக்கி திடீர்னு பாபுக்கு வந்து நரசிம்மா கூட போகணுன்னு ஆசை. இப்படி பார்க்குறான். உடனே வரியா அப்படின்னு நரசிம்மா கூப்பிட்டோன்னே கூடவே போகிறான். போனோடனே என்ன எங்கே போகலாம் அப்படின்னோடனே டீ குடிக்க போவோமா அப்படின்னு நரசிம்மா கேட்குறான். அன்றைக்கி ஏன்னா கூலி ஒரு 2 ரூபாட்ட கொடுத்துருக்கான். உடனே இப்போ பாபு பயந்து போயிட்டு, இல்லை இல்லை நீ இந்த காசை உங்கள் அம்மாட்ட கொடுத்துரு, உங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னோடனே, அதையெல்லாம் எதுக்கு நீ பேசுகிற, நீ வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். போகும்போதே அந்த கான்வென்ட் ஏரியா வருது. திடீர்னு கேட்குறான், எங்கள் அப்பாவை பார்க்க போவோமா அப்படின்ட்டுன்னு நரசிம்மா கேட்குறான். உடனே பாபு சொல்கிறான், உங்கள் அப்பா எதுவும் திட்டிட மாட்டார், ஏன்னா அவங்க அம்மா திட்டினா அந்த நினைவுகள் இவனுக்கு இருக்குது, எதுவும் திட்ட மாட்டாரே அப்படின்னா, இல்லை இல்லை திட்ட மாட்டாங்க நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். அந்த குசினிக்காரங்களோட சேரிக்குள்ளே கூப்பிட்டு போகிறான். ரொம்ப குறுகலான சந்து பொந்துகள், பாதையெல்லாம் சரி கிடையாது. அதில் வந்து வண்டியை தள்ளிக்கிட்டு போகிறதுக்கே வந்துட்டு பாபுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. சரின்னு அப்படியே தள்ளிக்கிட்டே உள்ளே போகிறான். போகும்போது பார்த்தா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போகும்போது திடீர்னு நரசிம்மா சொல்கிறான், ஒரு நிமிஷம் நான் ஒரு முக்கியமான பொருள் வாங்க மறந்துட்டேன், உன் சைக்கிளை கூட நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. உடனே பாபு சைக்கிளை கொடுத்துட்றான். அது பாபு பெரிய பசங்களை சைக்கிள் கொடுத்தாலும் சைக்கிள் நெளிஞ்சு போயிடும், சரியில்லாமல் போயிடும். ஆனால் நரசிம்மா விஷயத்தில் அவனுக்கு அப்படி தோணலை, டக்குன்னு கேட்டவொடனே கொடுத்துட்டான். உடனே நரசிம்மா போயிட்டு வரும்போது கத்தரி மார்க் சிகரெட் ஒன்று வாங்கிட்டு வர்றான். அது கத்தரி மார்க் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்டி படிக்கும்போது எனக்கும் அப்படியே ஃப்ளோவில் படிச்சிட்டேன். அப்புறம் தான் டக்குன்னு ரியலைஸ் பண்ணேன், சிசர்ஸ். ஸோ சிசர் சிகரெட் வந்து வாங்கிட்டு வர்றான். ஏன்னா எங்கள் ஊர்லேயுமே ஒரு அண்ணா கிண்டலாக அப்படி தான் சொல்லுவார், தங்கராஜா வடிகட்டி வாங்கினேன் அப்படின்னு. எனக்கு புரியாது என்னென்ன அப்படின்னு கேட்டோன்னா வந்துட்டு கோல்டு கிங் ஃபில்ட்ரு அப்படின்னாரு, தங்கராஜா வடிகட்டி. ஸோ இந்த மாதிரி தமிழ் படுத்தும்போது கத்தரி மார்க் சிகரெட்டு பெட்டி. ஸோ இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ அந்த வீட்டுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே போகிறான். இங்கே தான் எங்கள் அப்பா இருக்கார் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போகிறான். போயிட்டு வெளில வர்றான். அவன் கூடவே வந்துட்டு ஒரு அரை ட்ராயர் போட்டுக்கிட்டு ஒருத்தர் வர்றார், ஒரு மனுஷன் வர்றாரு. அவர் கையில் இப்போ அந்த கத்தரி மார்க் சிகரெட் இருக்குது. அவர் அதை குடிச்சிக்கிட்டே இவனை பார்த்து கேட்குறாரு, இது யார் அப்படின்னு, இந்த பையன் யார் அப்படின்னு தெலுங்குல. ஏன்னா அந்த கதை வந்துட்டு அசோகமித்திரன் சின்ன வயசில் இருந்ததெல்லாம் செகந்திராபாத். ஸோ அவர் இந்த கதையை வந்துட்டு ஒரு ஆந்திராவில் இந்த மாதிரி அப்படி தான் எழுதியிருப்பார். ஸோ தெலுங்கில் அந்த அவங்க அப்பா கேட்குறாரு, எங்கே இந்த யார் அப்படின்னோன்னா, இந்த மாதிரி நான் தைக்கிற வீட்டில் உள்ள பையன் அப்படின்னு நரசிம்மா எக்ஸ்பிளைன் பண்ணுறான். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டக்குன்னு கிளம்புறேன் அப்படிங்கிற நரசிம்மா, சரி நான் உங்களை பார்த்துட்டேன் கிளம்புறேன் அப்படின்னோன்னா, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு லேடி வர்றாங்க. புலோமி வீட்டில் எதுவும் சாப்பிட இருக்குதா அப்படின்னா அந்த அவர் கேட்குறாரு நரசிம்மாவோட அப்பா. உடனே புலோமி இவனை பார்த்து நரசிம்மா பார்த்து வாப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, இரு ரிக்கு இருக்குது எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு. ரிக்குனா என்னென்னு எனக்கு தெரியாது, பட் அது கதையில் உள்ளது. ஏன்னா அது ஆந்திர உணவாக இருக்கலாம் அல்லது தெலுங்கு மொழியாக இருக்கலாம். ஏன்னா ரிக்கு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த ரிக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அது ஏதோ சின்ன களி உருண்டை மாதிரி சின்ன உருண்டையாக இருக்குது. அதை வாங்கி அப்படி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்புறாங்க. நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். இப்போ கிளம்பும்போது அப்படியே வந்துட்டு நரசிம்மா வந்து பாபுட்ட சொல்கிறான், இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து செம்மையான தையக்காரர், சூப்பரான தையக்காரரு, அவர் வந்துட்டு பயங்கரமாக சூட்டு தப்பார் அப்படின்னு. இப்போ வந்து பாபு ஒன்று கேட்குறான், ஓ இங்கே தான் தங்கியிருந்து உங்கள் அப்பா தைக்கிறாரா, இந்த வீட்டில் தான் தங்கியிருக்காரா அப்படின்னோடனே, இப்போ எங்கள் அப்பா தைக்கிறதில்ல, அவர் கை வந்து முடியாமல் போயிடுச்சு, ஒரு கை வந்து அவருக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அவர் கை முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அவர் தைக்கிறது கிடையாது, அதனால இந்த வீட்டில் இருக்கார். ஏன்னா எங்கள் அம்மா வந்து இப்படி இவருக்கு வேலை இப்போ ஒன்றுமே செய்ய முடியாது, சோறு போட மாட்டாங்க, விரட்டி விட்ருவாங்க. அதனால இந்த அம்மா சோறு போடுவாங்க. அந்த அம்மா, அதாவது நரசிம்மாவோட அம்மா, மனநிலை மாறி மாறி பேசக்கூடியவங்க, அவங்க சோறு போட மாட்டாங்க. ஆனால் இந்த அம்மா சோறு போடுவாங்க. அதனால் எங்கள் அப்பா இங்கே வந்திருக்காரு அப்படிங்கிறான். ஸோ அவங்க அப்பா எப்படிப்பட்டவராக இருந்திருக்காரு அப்படின்னு கதையை படிக்கும்போதே பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கான்வெண்ட்டுக்கு முன்னாடி இன்னும் சும்மா சைட் அடிக்கக்கூடியவராக இருந்திருக்காரு. ஒரு காலத்தில் நல்லா தையக்காரர், அந்த காலத்தில் காசை ஒழுங்காக வீட்டுக்கு கொடுக்கல, இப்போ வந்து தைக்க முடியாமல் இருக்கார். அவங்க அம்மா விரட்டி விட்டாங்க, இன்னொரு பொண்ணோட வாழ்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட அப்பா. ஆனால் வந்து அவரை பார்த்து சம்பாதிக்கிற காசில் ஒவ்வொரு முறையும் சிகரெட் டப்பா வாங்கி கொடுத்துட்டு போகிறான். இப்போ வந்துட்டு நரசிம்மாவும் பாபுவும் அவங்க அப்பாவை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வர்றாங்க. வந்துட்டு அந்த கான்வென்ட் இருக்க ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ பாபு சொல்கிறான், எனக்கு இந்த ஏரியாவே பிடிக்கலை அப்படிங்கிறான். உடனே நரசிம்மா சொல்கிறான், ஆமாம் எனக்கும் பிடிக்காது அப்படின்னோடனே பாபு நினைக்கிறான், அப்புறம் ஏன் நீ இங்கே வர்ற அப்படின்னோடனே, என்ன செய்யறது, எங்கள் அப்பா இங்கே தானே இருக்கார், அவருக்கு நான் தானே சிகரெட் வாங்கி கொடுக்கணும், நான் வாங்கி கொடுக்காம வேறு யார் வாங்கி கொடுப்பா? ஏன்னா வந்து அந்த அம்மாவுக்காவது கொஞ்சம் தையல் வேலை தெரியும், ஏதாவது பொழைச்சிக்கிடுவாங்க. இந்த அம்மா இப்போ போயிட்டு வந்த வீட்டில் உள்ளவங்க, இவங்களுக்கு ஒரு வேலையும் தெரியாது. ஸோ இவங்களால ஏதாவது சோறு போடுறதே பெரிய விஷயம், சிகரெட்லாம் வாங்கி கொடுக்குறது நடக்காது, எங்கள் அப்பாவுக்கு நான் தானே சிகரெட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதை சொல்லிவிட்டு அப்படியே அவன் அவனோட பாதையில் போகிறான். இந்த பக்கம் பாபு அவனோட பாதை, சரி நம்ம சைக்கிளை நாளைக்கு சரி பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில் போகிறான். ஏன்னா நரசிம்மா ஓட்டினதுனால. ஸோ இதோட அந்த கதை வந்து முடிவடையுது. இவ்வளோ நேரம் லென்த்தாக கேட்டுக்கும்போது என்ன அப்படிங்கிற மாதிரி சில பேர் தோணலாம். பட் அந்த படிக்கும்போது தெரியும், அவங்க அப்பா வந்துட்டு ஒரு காலத்தில் நல்லா தையக்காரராக இருந்தும் சரியாக குடும்பத்தை கவனிக்காதவர், கான்வென்ட் வாசல் நின்றுக்கிட்டு லேடிஸை சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தவர், இன்றைக்கி அவங்க அம்மா விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட வாழக்கூடியவர். இப்படி இருந்தாலும் அந்த பையன் எங்கள் அப்பாவுக்கு நான் சிகரெட் வாங்கி கொடுக்கணும்னா வேறு யார் வாங்கி கொடுப்பா, அவருக்கு இருக்க ஒரு சின்ன சந்தோஷம் அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கவனிச்சுக்கிறான். அதான் இந்த கதை தந்தைக்காக அப்படின்னு. ஸோ இப்படி தான் வந்துட்டு அப்பா மகன் உறவை சொல்லக்கூடிய ஒரு நல்ல கதையாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ரேர் அப்பா மகன் கதை. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த எல்லாமே அசோகமித்திரன் கதைகளில் தான் படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்பாவின் நண்பர் படித்து சேனலில் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். அப்பாவின் வேட்டி நான் இன்னும் படிக்கலை, தந்தைக்காக இப்போ சொல்லியிருக்கேன். ஏன்னா அசோகமித்திரனோட வாழ்க்கை வந்து செகந்திராபாத்தில் தொடங்கியது. அவர் அவங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு சென்னைக்கு மூவ் ஆகி இங்கே எழுத ஆரம்பித்தார். ஸோ அவருடைய லைஃப் ஸ்டோரிஸ் மாதிரி தான் எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல கதையாக இருந்துச்சு. வாய்ப்பு கிடைச்சா வாசிப்பாங்க. 1980ல் எழுதப்பட்ட கதை தந்தைக்காக, அசோகமித்திரன் கதை. ஸோ மறக்காம இந்த நேரத்தில் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் இது மாதிரி நிறையா சிறுகதைகள் இருக்குது, புத்தகங்களை பற்றி அறிமுகங்கள் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா அதெல்லாம் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய கதைகளோடையும் புதிய தகவலையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.